கனவுகளின் விலை என்ன? ஒரு நடுத்தர வர்க்க அப்பாவின் குடும்பக் கதை. அப்பா, இந்த வாரம் கண்டிப்பா வாங்கி தருவீங்க தானே என்று 5 வயது கயல் தன் பிஞ்சு விரல்களால் செந்திலின் சட்டையை பிடித்து இழுக்கிறாள். அந்த கண்களில் 1000 எதிர்பார்ப்பு. போன மாசம் கேட்ட அதே பொம்மை செட். செந்தில் தன் சட்டைப்பையை தொட்டு பார்க்கிறார். அங்கே இருப்பது சில நூறு ரூபாய்களும் ஏகப்பட்ட வீட்டுச் செலவு பட்டியலும் மட்டும்தான். செந்தில் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, சரிம்மா, இந்த வெள்ளிக்கிழமை வரும்போது கண்டிப்பா வாங்கிட்டு வரேன். வண்டிய கிளப்பிட்டு போகும்போது அந்த சிரிப்பு மெல்ல மறையுது. நடுத்தர வர்க்க அப்பாக்களுக்கே இருக்கிற அந்த ஒரு தனித்துவமான குணம், வெளியில சிரிப்ப தந்துட்டு உள்ளுக்குள்ளே கவலைய சுமக்கிறது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு 500 ரூபாய் பொம்மைக்கு கையேந்திர அந்த குழந்தை இன்னும் 10 வருஷம் கழிச்சு காலேஜ் வாசல்ல நிக்கும்போது, அப்பா எனக்கு இந்த கோர்ஸ் தான் பிடிச்சிருக்கு, ஆனா இதுக்கு 10 லட்சம் ஆகுமாம்னு சொல்லும்போது இதே சிரிப்போட நம்மால சரிமான்னு சொல்ல முடியுமா? அந்த நிமிஷம் வர்ற பயம் இருக்கே, அது விவரிக்க முடியாதது. நம்ம பிள்ளையோட திறமைக்கு நம்மகிட்ட காசு இல்லையேங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க கனவு கலைஞ்சிடக்கூடாதுங்கிற அந்த தவிப்பு, அதுதான் ஒவ்வொரு நடுத்தர வர்க்க பெற்றோரோட தூக்கத்தை திருடுது. ஆனா செந்திலுக்கு அன்னிக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. பெரிய இலக்க அடையணும்னா நாம பெரிய ஆளா இருக்கணும்னு அவசியமில்ல. நாம எடுக்கிற முடிவு பெருசா இருந்தா போதும். வெறும் 500 ரூபாய். ஆமாங்க, வாரத்துக்கு வெறும் 500 ரூபாய். ஒரு சாதாரண வெள்ளிக்கிழமை செந்திலோட வாழ்க்கையில செஞ்ச அந்த மேஜிக் என்னான்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, உங்க வீட்டு பிள்ளையோட எதிர்காலத்தையும் மாத்தப் போற அந்த ரகசியத்தை பாப்போம். வர்ஷாவின் கவலை, the problem. நிம்மதி தொலைத்த இரவும் விடை தெரியாத கேள்விகளும். இரவு நேரத்துல மத்தவங்களுக்கெல்லாம் தூக்கம் வரும். ஆனா ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத் தலைவனுக்கும் தலைவிக்கும் மட்டும்தான் வரப்போற காலத்த பத்தின கவலை வரும். வர்ஷா மெதுவா அந்த பேப்பர் கட்டிங்க காட்டுறாங்க. அதுல ஒரு செய்தி, தனியார் கல்லூரிகளில் கல்வி கட்டணம் விண்ணை தொடுகிறதுன்னு கொட்டை எழுத்துல போட்டிருக்கு. வர்ஷா கேக்குறாங்க, ஏங்க இத கொஞ்சம் பாருங்களேன், காலேஜ் அட்மிஷனுக்கே இப்போ பல லட்சம் கேக்குறாங்களாம். இன்னும் 10 வருஷம் கழிச்சு நம்ம கயல் காலேஜ் வாசல்ல நிக்கும்போது நிலைமை என்ன ஆகும்? பெட்ரோல் விலை ஏறுது, சிலிண்டர் விலை ஏறுது, ஆனா நம்ம கையில மிச்சம்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லையே. நாம ஏதோ ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா ஓடி முடிச்சு பார்த்தா கையில காசு இல்லாம அதே இடத்துல தான் நிக்கிறோம். செந்திலுக்கு அந்த வார்த்தை சுரீர்னு உரைக்குது. உண்மைதான். மாசம் 1ஆம் தேதி சம்பளம் வருது. ஆனா அது நம்ம சந்தோஷத்துக்காக வரல, வாங்குன கடனுக்கும் கட்ட வேண்டிய பில்லுக்கும் தான் வருதுன்னு அவருக்கு இப்போ புரியுது.
நம்மில் எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்கு? சம்பளம் வந்தா ஒரு நிமிஷம் ராஜாவா உணருவோம். ஆனா அடுத்த 5 நிமிஷத்துல அந்த பணம் எங்க போச்சுன்னே தெரியாம பூஜ்ஜியம்ல வந்து நிப்போம். அன்னைக்கு நைட்டு செந்திலுக்கு தூக்கமே வரல. மின்விசிறி சுத்துற சத்தத்தை விட அவரோட மனசுக்குள்ள கயலோட எதிர்காலத்தை பத்தின பயம்தான் அதிகமா சத்தம் போட்டுச்சு. நாம ஒரு நல்ல அப்பாவா? நம்ம பிள்ளையோட படிப்புக்கு கூட நம்மால காசு சேர்க்க முடியலையா? இந்த ஒரு கேள்வி அவரை உள்ளுக்குள்ள சிதைச்சது. ஆனா அந்த வலியிலிருந்துதான் ஒரு தீர்வு பிறந்தது. விடியும்போது செந்தில் ஒரு உறுதியான முடிவோட இருந்தாரு. அந்த முடிவுதான் ஒரு சாதாரண குடும்பத்தை லட்சாதிபதியா மாத்தப் போற முதல் படி. தீர்வை நோக்கி. The solution. டீக்கடை விவாதமும் 500 ரூபாய் விதையும். ஒரு மனுஷனுக்கு பிரச்சனைன்னு வரும்போதுதான் அதை தீர்க்கறதுக்கான மனுஷங்களும் கண்ணலப்படுவாங்க. செந்தில் அன்னிக்கு மதியம் முழுக்க வர்ஷா கேட்ட கேள்விகளை நினைச்சுக்கிட்டே வேலை செஞ்சாரு. மாலை நேரத்துல அவரோட நண்பர் சுரேஷ பார்க்க போறாரு. சுரேஷ் ஒரு நிதி ஆலோசகர். ஆனா செந்திலுக்கு அவர் ஒரு நல்ல நண்பர். செந்தில் தயங்கி தயங்கி அந்த டீ கிளாஸ கையில பிடிச்சுக்கிட்டே சுரேஷ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. சுரேஷ், மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம்பா. கயலோட படிப்பு செலவை நினைச்சா இப்பவே பயமா இருக்கு. பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவோ லட்சக்கணக்குல எடுத்து வைக்கவோ என்கிட்ட காசு இல்ல. ஆனா வார வாரம் ஒரு 500 ரூபாய எப்படியாவது கஷ்டப்பட்டு என்னோட மத்த செலவுகளை குறைச்சு ஒதுக்க முடியும். இந்த 500 ரூபாய் வச்சு என் பொண்ணு எதிர்காலத்தை காப்பாத்த முடியுமா? இல்ல இது ரொம்ப சின்ன காசா? சுரேஷ் சிரிச்சுக்கிட்டே சொன்ன அந்த வார்த்தை செந்திலுக்கு ஒரு புது வெளிச்சத்தை தந்துச்சு. செந்தில், இந்த 500 ரூபாய்ங்கிறது நீ நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண பேப்பர் இல்ல. இது ஒரு விதை. ஒரு சின்ன ஆலமர விதை மண்ணுக்குள்ள போகும்போது பார்க்க சின்னதாதான் இருக்கும். ஆனா 10 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தா அது ஒரு ஊருக்கே நிழல் தர்ற மரமா வளர்ந்து நிக்கும். நீ ஒதுக்க போற இந்த வாராந்திர 500 ரூபாய் கயலோட காலேஜ் படிப்புக்கு ஒரு பெரிய தூணா நிக்கும். அதுவும் அரசாங்கமே பெண் குழந்தைங்களுக்காக ஒரு அருமையான மேஜிக் வச்சிருக்கே, செல்வமகள் சேமிப்பு திட்டம். இத பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கியா? செந்தில் கண்கள்ல ஒரு சின்ன நம்பிக்கை தெரியுது. 500 ரூபாய் நிஜமாவே ஒரு காலேஜ் படிப்ப முடிக்குமா? அந்த ஆச்சரியத்தோட செந்தில் கேட்க சுரேஷ் அந்த மேஜிக் கணக்க விளக்க ஆரம்பிக்கிறாரு. அரசு திட்டமும் அதிரடி கணக்கும். த கால்குலேஷன். வெறும் 500 ரூபாயும் 11 லட்ச ரூபாய் கனவும். செந்தில் கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு சுரேஷ் சொன்ன பதில் ஒரு சாதாரண நடுத்தர வர்க்க அப்பாவோட கண்கள்ல ஒளிய கொண்டு வந்துச்சு. சரி, இப்போ அந்த மேஜிக் கணக்க நீங்களும் கொஞ்சம் கவனிங்க.
அரசாங்கம் பெண் குழந்தைகளுக்காகவே வச்சிருக்கிற மிகச்சிறந்த திட்டம்தான் செல்வமகள் சேமிப்பு திட்டம், Sukanya Samriddhi Yojana SSY. கணக்கு ரொம்ப சிம்பிள். ஒரு வாரத்துக்கு நீங்க ஒதுக்குறது 500 ரூபாய். ஒரு ஹோட்டல் சாப்பாட்டு செலவுதாங்க. ஒரு மாசத்துக்கு சராசரியா 2000 ரூபாய். ஒரு வருஷத்துக்கு நீங்க கட்டுறது 24,000 ரூபாய். அரசாங்கம் இப்போ இதுக்கு தர்ற வட்டி 8.2%. நீங்க மொத்தம் 15 வருஷம்தான் பணம் கட்டுவீங்க. பாருங்க மக்களே, நீங்க 15 வருஷத்துல கையிலிருந்து கட்டுன மொத்த அசல் வெறும் 3,60,000 ரூபாய் தான். ஆனா உங்க மகளுக்கு 21 வயசு ஆகும்போது அவ கையில கிடைக்க போற தொகை எவ்வளவு தெரியுமா? சுமார் 11,35,000 ரூபாய். யோசிச்சு பாருங்க, நீங்க கட்டுனது 3.5 லட்சம் தான். ஆனா வட்டி மட்டுமே 7.5 லட்சத்துக்கு மேல கிடைக்குது. இதுதான் கூட்டு வட்டியோட உண்மையான சக்தி. இதுக்கு வரியும் கிடையாது. அரசாங்கமே நடத்துறதுனால உங்க பணம் 100% பாதுகாப்பானது. ஆண் குழந்தைகளுக்கான மேஜிக். செந்திலுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம்னாலும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன யோசனை. சுரேஷ், இது பெண் குழந்தைகளுக்கு சரி, ஒருவேளை ஆண் குழந்தையா இருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி வேற ஏதாவது சிறந்த வழி இருக்கா? சுரேஷ் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. ஏன் இல்ல செந்தில், ஆண் குழந்தைகளுக்கும் அரசாங்கத்தோட PPF, public provident fund இருக்கு. இல்லன்னா அதை விட வேகமா வளரக்கூடிய Mutual Fund SIP இருக்கு. இப்போ அதே வாராந்திர 500 ரூபாய், அதாவது மாசத்துக்கு 2000 ரூபாய ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல இக்விட்டி SIP முதலீடு செய்றீங்கன்னு வச்சுப்போம். சராசரியா 12% வட்டி கிடைச்சா கூட கணக்கு பாருங்க. நீங்க 10 வருஷத்துல கட்டுற அசல் 2,40,000 ரூபாய். 10 வருஷம் கழிச்சு உங்க கையில இருக்கிறது 4,64,000 ரூபாய். கிட்டத்தட்ட 5 லட்சம். இதுவே 15 வருஷம் தொடர்ந்தா? சுரேஷ் கணக்க மாத்தி காட்ட செந்தில் மிரண்டு போறாரு. நீங்க 15 வருஷத்துல கட்டுற அசல் 3,60,000 ரூபாய். 15 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்க போற தொகை சுமார் 10,10,000 ரூபாய். பாத்தீங்களா செந்தில், பெண் குழந்தையாயிருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாயிருந்தாலும் சரி, நீங்க ஒதுக்குற அந்த சின்ன சின்ன 500 ரூபாயும் காலத்தோட சேரும்போது ஒரு பெரிய சக்தியா மாறுது. இதுல முக்கியம் எவ்வளவு பணங்கிறது இல்ல, எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறோங்கிறது தான். 10 வருடம் கழித்து த சக்சஸ். நிமிர்ந்த தலை, நிறைந்த கையிருப்பு. காலம் ஓடுறது தெரியவே இல்ல. அந்த பழைய மேஜை, அதே டைரி. ஆனா இன்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற சூழல் வேற. 10-15 வருஷம் ஓடிப்போச்சு. கயல் இப்ப +2ல நல்ல மார்க் எடுத்து ஒரு பெரிய காலேஜ்ல அட்மிஷன் வாங்கிட்டு வந்து நிக்கிறான். வர்ஷா முகத்துல அன்னிக்கிருந்த அந்த கவலை இப்போ இல்ல. ஏன்னா செந்தில் அன்னிக்கு அந்த ஒரு வெள்ளிக்கிழமை டீ கடையில எடுத்த அந்த ஒரு சின்ன முடிவு இன்னைக்கு அவங்க குடும்பத்தோட தலையெழுத்தையே மாத்திருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பேங்க் லோன் கிடைக்குமா, யார்கிட்ட கைமாத்து கடன் வாங்கலாம், வட்டிக்கு எங்க கிடைக்கும்னு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா செந்தில் செந்தில் அன்னைக்கு நிமிர்ந்து நின்னாரு. யார்கிட்டயும் போய் கையேந்தி நிக்காம தன்னோட மகளோட அந்த அட்மிஷன் ஃபார்ம் கூடவே அந்த 11 லட்சத்துக்கான செக்கையும் தைரியமா எடுத்து கொடுத்தாரு. கயல் அந்த பணத்தை வாங்கும்போது அவங்க அப்பா மேல வச்ச அந்த பார்வை இருக்கே, என் அப்பா எனக்காக சேர்த்து வச்சிருக்காருங்கிற அந்த பெருமை, அந்த பிள்ளையோட கண்ல தெரிஞ்ச அந்த பெருமைக்காக, அந்த ஒரு தருணத்துக்காக நாம எத்தனை 500 ரூபாய வேணா மிச்சம் பண்ணலாம். எத்தனை முறை ஹோட்டல் சாப்பாட்டை தவிர்த்துட்டு வீட்ல சாப்பிடலாம். அன்னைக்கு செந்தில் செஞ்ச அந்த சின்ன தியாகம் இன்னைக்கு ஒரு மகளோட கனவை நனவா ஆக்கியிருக்கு. உங்கள் கையில் ஒரு விதை, உங்கள் பிள்ளையின் கையில் ஒரு காடு. நண்பர்களே, ஒரு ஹோட்டல்ல ஒருவேளை சாப்பாட்டுக்கு நாம யோசிக்காம 500 ரூபாய் செலவு பண்றோம். இல்லைனா ஒரு ஓடிடி சந்தாவுக்கோ தேவையில்லாத ஒரு பொருளுக்கோ அந்த பணத்தை அழகா செலவழிக்கிறோம். ஆனா அதே 500 ரூபாய உங்க பிள்ளையோட எதிர்காலத்துக்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு வைராகியத்தோட எடுத்து வச்சீங்கன்னா 15 வருஷம் கழிச்சு அவங்க வாழ்க்கை சூரியனை விட பிரகாசமா இருக்கும். செந்திலும் வர்ஷாவும் அன்னிக்கு அந்த ஒரு சின்ன தியாகத்தை செஞ்சதுனால தான் இன்னைக்கு எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா இருக்காங்க. அவங்களால முடிஞ்சதுன்னா நிச்சயமா உங்களாலையும் முடியும். நீங்க எடுக்கிற அந்த ஒரு முடிவுதான் உங்க பிள்ளையோட தலையெழுத்த மாத்தப் போகுது. உங்க குழந்தைக்கு இப்போ என்ன வயசாகுது? அவங்களுக்காக வாரத்துக்கு அல்லது மாசத்துக்கு எவ்வளவு சேமிக்க நீங்க தயாரா இருக்கீங்க? இத உடனே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த திட்டங்கள் பத்தி வேற என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க. நான் ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் பதில் சொல்ல காத்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த தகவல் உங்க நண்பர்களுக்கும் மத்த பெற்றோர்களுக்கும் பயன்படும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு மதிப்பு இருக்கு. மறக்காம நம்ம Keep Saving சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், சேமிப்பை தொடங்குவோம். நன்றி.